நாளை மதியம் தொடங்கி சனிக்கிழமை மதியம் வரை சதுர்த்தி திதி இருப்பதால் நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை விநாயகர் கோவில்களில், விநாயகர் ஆலயங்களில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இருக்கிறது. நாளை மறுநாள், அதாவது சனிக்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி இந்த 2 நாட்கள் ஏதாவது ஒரு நாளாவது காலை எழுந்து குளித்தவுடன் இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். கட்டாயம் தோல்வி துரதிர்ஷ்டம் நெருங்கக்கூட முடியாது. வெற்றியே விரும்பி உங்கள் பக்கம் வந்துவிடும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த எளிய ஒரே ஒரு ஸ்லோகத்தையும் மந்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வெற்றிக்கே நம்மை பிடிக்கும் அளவிற்கு ஒரு மந்திரம், அதுதான் இந்த மந்திரம். நீங்கள் நாளை காலை எழுந்த உடனேயே குளித்து முடித்துவிட்டு உங்கள் உடல் சுத்தத்தோடு மன சுத்தத்தோடும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு தோல்வி இல்லை என்பது மட்டும் உறுதி. பல பிரச்சனைகள் அன்றாட வாழ்க்கையில் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மன தைரியம் உங்களுக்கு வந்துவிடும். உங்களை வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய அந்த அதி அற்புதமான மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். யானை முகத்தை கொண்டு பூத கணங்களால் அனுதினமும் வணங்கப்படும் விநாயகப் பெருமானே, உமாதேவியின் புத்திரனானவரே, நாவல் பழம் விளாம்பழத்தின் சாற்றை ருசிப்பவரே, எங்களின் துக்கத்தை தீர்ப்பவரே, உன் பாதத்தை சரண் அடைகின்றேன் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். கட்டாயம் நம்பிக்கை உள்ளவர்கள் விநாயகரது பாதத்தை நம்பிக்கையோடு பற்றி கொண்டால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது என்ற தகவலோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.